எனக்கு கவலை இல்லை. இதை சாபமாக எடுத்துக்கொண்டாலும் எனக்கு கவலை இல்லை. அதுதான் உண்மை, அதுதான் சத்தியம். இந்த மக்கள் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கார்கள். எவ்வளவு பணம் வச்சிருக்கான், எவ்வளவு பெரிய கோட்டீஸ்வரனா இருக்கான், எத்தனை பேரை ஜனங்க செருப்பால் அடிச்சு அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு உதாரணம் தான் நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. பாத்தீங்களா, பிஜேபியில இருந்து ஒரு கண்டெய்னர் நிறைய பணம் தான் அனுப்புறாங்க. பிஜேபியில இருந்து ஒரு கண்டெய்னர் பணமா ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தான் அரவக்குறிச்சியில. பொம்பளைங்க செருப்பு தொடர்பு கட்டில் அடிக்கல, ஜெயிக்க முடிஞ்சுதா? பணம் ப என்றும் பணத்தை மக்கள் மதிக்க மாட்டார்கள். அவர்களை அன்போடு நீ பேசுகின்ற பேச்சில், நீ அரவணைக்கின்ற அரவணைப்பில் அதற்கு மட்டும்தான் கட்டுப்பட்டவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்பதை புரிந்து கொண்ட தலைவன் தான் இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கார். இன்னும் செய்வார். இருபத்தாறுல ஓட்டு போட்டார். இந்த திமுகவை அழிப்பேன் ஒழிப்பேன். இந்த கட்சி பாருங்க, இன்னைக்கு எழுபத்தஞ்சு வருஷம். இருபத்தஞ்சாவது வருஷத்துலையும் நம்ம தான் ஆட்சியில் இருந்தோம். ஐம்பதாவது வருஷத்துலேயும் நம்ம தான் ஆட்சியில் இருந்தோம். எழுபத்தஞ்சாவது வருஷத்துலேயும் நம்ம தான் ஆட்சியில் இருக்கோம். நூறாவது வருஷத்திலும் நாம் தான் ஆட்சியில் இருப்போம். ஆனால் நம்மளை எதிர்க்கான்ல அதிமுக எப்படி இருக்குது சொல்லுங்கம்மா? அதிமுக இப்போ எப்படி இருக்குது? கட்சியாக இருக்குதா? இந்த கட்சி ஆரம்பித்து எழுபத்தஞ்சி வருஷம். உதயசூரியன் சின்ன எப்போனா காணாமல் போயிருக்கா? கருப்பு சிவப்பு கொடி எங்கன்னா காணாமல் போயிருக்கா? எத்தனை பேர் இந்த கட்சியை உடச்சான், எத்தனை பேர் இதை எடுத்துன்னு போனான்? போயிட்டு உதயசூரியன் எனக்கு தான் எத்தனை பேர் போராடினான். ஆனால் எழுபத்தைந்து ஆண்டு காலமும் தன் கையில் பிடித்த கட்சியையும் கொடியையும் காப்பாற்றி கரை சேர்த்திருக்கின்ற இயக்கம் இந்தியாவில் உண்டென்றால் அது திமுகவை தவிர வேறு எந்த இயக்கமும் கிடையாது. அதிமுக எடுத்துக்க, அவங்க அப்பா எம்ஜிஆர் செத்தார் இல்லை, அப்போ ரெட்டையில் எங்கே போச்சு? எங்கே போச்சு? அவங்க ஆத்தா ஜெயலலிதா செத்தது இல்லை, அப்போ ரெட்டையில் எங்கே போச்சு? இல்லை. இப்போ அந்த கட்சி நிலைமை என்னாச்சு? நம்ம அந்த அம்மா வேற சொல்லிச்சு, என் கண்ணுக்கு தெரிந்த தூரத்தில் எதிரிகளே தெரியவில்லை, திமுகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் குழி தோண்டி புதைப்பேன். இப்போ யாரை போச்சாங்க? தவளையா போச்சாங்க? ஆ? யாரம்மா போச்சாங்க? உங்களை தான் கேட்குறேன், யாரை போச்சாங்க? நம்மளை யார் புதைப்பேன்னு சொல்கிறானோ அவனை பொச்சி அது மேலே சமாதி கட்டின கட்சி திமுக இல்லையா? இப்போ இப்போ இவனுங்க சொல்கிறானுங்க, உருப்பிடுவானுங்களா? சரி, அண்ணா திமுக விட்டுரு. அதுக்கப்புறம் வேறு எந்த கட்சிக்குது நம்மக்கிட்ட? பிஜேபி. அதை பேச ஆரம்பித்தேன்னா ரெண்டு மணி நேரம் பேசுவேன். நீங்கள் நைட்டு புருஷனுக்கு போய் சோறு போட முடியாது, வேண்டாம். ஆமாம், அது ஒரு கட்சியா? அது எச்ச சோறும் பைத்த பிஜேபியும் ஒன்று. அந்த கட்சிக்கு ஒருத்தன் தலைவராக இருக்கிறானா, ஒரு ஆம்பளைன்னு சொல்லிக்கிறதுக்கு அழகாக இருக்கானா? சாட்டையில் அடிச்சுக்கிறான், கையில் ஒரு மணி இருக்கணும், இருக்கணுமா இல்லையாம்மா? அந்த சாட்டை அடிச்சுக்கிறது ஒழுங்காக அடிச்சுக்கிறானா? அதுவும் இல்லை. அந்த கட்சி இருக்குது பிஜேபி, டெல்லியில் ஆளுது, நம்மளுக்கு ஏதாவது தரானா? பத்து பைசா தரானாமா? நீட்டு தேர்வில் பசங்க செத்து போகுது, அந்த நீட் தேர்வை ஒழிச்சு சொல்கிறான். சனி என்ன உழைக்கிறானா? நம்மகிட்டேருந்து ஒரு ரூபா வாங்கிக்கின்னு இருபத்தேழு பைசா நம்மளுக்கு தரான்.
மீதி எழுபத்தொம்போது பைசா எங்கே போகுது? கேட்டால் மற்ற மாநிலத்துக்கு கொடு வேணான்னு சொல்ல, எங்கள் பங்கு எங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா? ரூபா நோட்டை ஓய்ச்சானா யார் ஆத்தால கேட்டு ஓய்ச்சாம்மா? ஐநூறு ஆயிரம் செல்லாதுன்னு சொன்னான்ல, யாரை கேட்டுன்னு ஓய்ச்சான்? சரி, ரெண்டாயிரம் ரூபா பிரிண்ட் பண்ணானே, அது எங்கம்மா இப்போ? அது எங்கே? இந்த பிரிண்ட் பண்ணுறதுக்கு ஆகிற செலவெல்லாம் நரேந்திர Modi அவங்க ஆத்தா கொடுப்பாளா? எங்க ஆத்தா வாங்குற சோப்புக்கும் சீப்புக்கும் சாந்துக்கும் கண்மைக்கும் ஸ்டிக்கர் பொட்டுக்கும் நம்ம கட்டுற வரி பணத்தில் நோட்டை அடிச்சுட்டு யாரை கேட்டுறா அதை கேன்சல் பண்ண? கேட்போமா கேட்க மாட்டோமா? அஞ்சு பைசா கொடுக்கறது இல்லை. ஏன் கொடுக்கறது இல்லை? இங்கே நம்ம ஓட்டு போடுறது இல்லை, இல்லையா? சரி, போட்டால் என்ன நடக்கும்? ஒருவேளை போட்டீங்க என்ன நினைக்க, அப்படி நினச்சி பாருங்க. இப்போ இப்படி உட்காந்துக்கிறீங்களே, இந்த சேரில் உட்காரக்கூடாதுன்றோம். உன் வீட்டுக்காரன் செத்தா உன்னை தூக்கி நெருப்பில் போட்டுருவான். அவன் செத்து போயிட்டா நீ வெள்ளை புடவை கட்டி மூலையில் தான் உட்காரணும், வெளியே வரக்கூடாதுன்னுவான். இதுவாக நடக்கும்? ஐயா கலைஞர் தான் சொன்னார், நீ செத்தா உன் வீட்டுக்காரன் கல்யாணம் பண்ணுறான்ல, அவன் செத்தா நீ கல்யாணம் பண்ணு, நான் தாத்தா பணம் தரேன்னு சொன்ன கட்சி திமுக. இதுக்கு இந்த கட்சி ஒன்றுமா வேணாவா சொல்லுங்க நீங்கள்? இப்படியெல்லாம் இந்த கட்சியை வளர்த்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளை எதிரி யார்? இந்த பாட்டாளி மாங்காய் பழம் ஒரு கட்சி இருக்குது, பாமகன்னு. அவன் அன்னைக்கு காலையில் தான் பேசுகிறான் செயற்குழுவில், அன்னைக்கு காலையில் பேசுகிறான் செயற்குழுவில், எங்கள் தந்தையை பார்த்து நீங்கள் வேலை இல்லாதவர் என்று எப்படி சொல்லுவீர்கள்? இன்னும் ஓராண்டு காலத்தில் நீங்கள் வேலை இல்லாமல் போவீர்கள். ஒருவருக்கு முன்னாடி சொன்னான், ஒன்றவருக்கு அவங்க அப்பா சொல்கிறான், நீ எந்த வெளியே போடா, உனக்கு பிடிக்கலன்ட்டு. மாங்காய் இப்போ ரெண்டாயிடுச்சு. அடுத்து சீமான் உக்கால ஒழிக்கிறானா, அவன் மென்டலு. நான் போன கூட்டத்திலேயே சொன்னேன், மாசு அண்ணன்கிட்ட சொல்லி அவன் எங்கே இருக்கிறான்னு பக்குவமாக பார்த்து பின்னாடி போய் அவனை ரெண்டு கையிலையும் விலங்கு போட்டு அவனை எடுத்து போய் கீழ்ப்பாக்கம் ஆஸ்பத்திரியில் விடணும். இப்போ ஒருத்தன் புதுசாக கட்சி. இப்போ நான் சொன்னேன்ல, இந்த நோட்டீஸில் எவ்வளோ எவ்வளோ பேர் இருக்குது, இவ்வளோ பேர் நான் அவர்களேன்னு தானே படித்தேன். இந்த அவர்களேன்னு படிக்கிறது தப்பான். ஒரு காலத்தில் என்ன தெரியுமா நிலைமை? மேடை போடலாம், நம்ம மேடை மேலே உட்கார முடியாது, அதில் ஐயர் தான் உட்காரணும், நம்ம உட்காரக்கூடாது. கோயில் கட்டலாம், அந்த கோயிலுக்குள்ளே நம்ம போக முடியாது. அதுக்கு ஒரு பழமொழி என்ன சொல்லி வச்சான் தெரியுமா? கோபுர தரிசனம் அம்மா, கோபுர தரிசனம் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, கோடி புண்ணியம். அப்போ ஏன்டா லவடைக்க பால் உள்ளே எடுத்துமே இந்த சாமி வச்சுக்கிறேன், நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? உள்ளே போய் கும்பிட்டா ஒரு புண்ணியமா, கோபுரத்தை கும்பிட்டா கோடி புண்ணியமா? நம்மால் என்ன பண்ணா, இவ்வளோ தூரம் நடந்து உள்ளே போகணுமா, கோபுரத்தை பார்த்தா தானே கோடி புண்ணியம் சொன்னான், இதை பார்த்தே கும்பிட்டு போயிட்டான். இதுக்கு நம்மளை உள்ளே வராதேன்னு சொன்னவனை, நம்மளை உள்ளே வராதேன்னு சொன்ன நம்மளை உள்ளே கூட்டுன்னு போவேன்னு போராடினார் தந்தை பெரியார்.
உள்ளே கூட்டு போகணும்னு சொன்னார் தந்தை பெரியார். ஆனால் எவனும் கூட்டு போகல, கூட்டு போக வச்சார் ஐயா கலைஞர். அதையும் தாண்டி கருவறைக்குள் எவனையும் நுழைய வேண்டாம் என்று சொன்னார்கள். எங்கள் தாத்தா கலைஞர் சொன்னார், அனைத்து ஜாதிக்காரனும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தை போட்டு நம் பிள்ளைகள் அனைவரும் இப்போது அர்ச்சகராக படித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலைமையை உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். ஆகவே இந்த கட்சி சாதாரண கட்சி அல்ல. இந்த கட்சி எதுக்காகவோ உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல. இன்றைக்கி கட்சி உருவாக்குறான், நாளைக்கு முதலமைச்சர் ஆகணும்னு சொல்கிறான். ஆனால் இந்த கட்சி எலெக்ஷனில் நிற்போன்னு சொல்லாத உருவாக்கின கட்சி. எலெக்ஷனில் நிற்கலாமா வானாவான்னு ஓட்டெடுப்பு வச்சு அப்புறம் நின்ன கட்சி. ஐம்பத்தேழில் போட்டி போட்டு பாஞ்சு எம்எல்ஏ, அம் அறுபத்தி ரெண்டில் போட்டி போட்டு ஐம்பது எம்எல்ஏ, எழுபத்தேழில் போட்டி போட்டு ஆட்சிக்கு வந்த கட்சி. இது மக்களுக்கான கட்சி. புதுசாக வரவன், வந்தவன், போனவன், நின்னவன், இவனெல்லாம் பார்த்து எவனா சொன்னால் உங்கள் தெருவில் உங்கள் வீட்டாண்ட சின்ன பசங்க புத்தி இல்லாத அப்படி தான் எதனா பண்ணும். அதுங்களுக்கு எடுத்து சொல்லி அதுங்களை நல்வழிப்படுத்தி தன்னையே இந்த நாட்டுக்காக தந்தவர்கள் திமுக தலைவர்கள். அதிலும் ஐயா கலைஞர், கலைஞருக்கு பின்னால் தளபதி, தளபதிக்கு பின்னால் அண்ணன் உதயநிதி என்று வாரிசாக வருகிறோம் என்று நம்மளை பார்த்து கேவலப்படுத்துகிறார்கள். ஐயா கலைஞருக்கு ஆண்மை இருந்தது, எங்கள் அண்ணன் தளபதி பிறந்தார். அண்ணன் தளபதிக்கு ஆண்மை இருந்தது, எங்கள் அண்ணன் உதயநிதி பிறந்தார். ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்க, அதுக்கும் காசுக்கு வக்கு இல்லை என்றால் மாசு அண்ணன்கிட்ட சொல்லி பிரியா கருத்தரிப்பு மையம் பண்ணி வைக்கிறோன்றதை மட்டும் எதிர்கட்சிக்காரர்களுக்கு சொல்லி, கழகத் தோழர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் இந்த இயக்கம் இருக்க வேண்டும். இந்த இயக்கம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கட்சிக்குள் சண்டை போட முடியும். இந்த இயக்கம் இல்லை என்றால் எங்கே போய் நின்று சண்டை போடுவீர்கள்? அதை மட்டும் நீங்கள் மனதில் நிறுத்தி கொண்டு பொறுப்பிலே இருப்பவர்கள், இந்த பொறுப்புக்கு காரணமானவர்கள், வெற்றி பெற காரணமானவர்கள், இது இருக்கின்ற உழைக்கும் வர்க்கத்தினர் அந்த தேர்தல் பூத்தில் நின்று வாக்கு சேகரித்து அதை வாக்குகளாக மாற்றி கட்சிக்கு கடமையாற்றுகின்ற இந்த கண்மணிகள் நீங்கள் அழகாக உழைத்தால் மட்டுமே தான் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் தளபதி கேட்டது இருநூறு, நாம் பெற்றுத் தருவோம் இருநூற்றி இருபது என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வெல்க தமிழ். வணக்கம்.